ஜெய் சாய்ராம். இவர் வந்து ஷிரடி பாபா. ஏன்னா புட்டபர்த்தி பாபா இருக்கனால ஷிரடி பாபா பத்தி சொல்றோம். அது ஒரு ஸ்லோகம் சொல்றேன். பத்ரி கிராம சமுத்பூதம் துவாரகா மாய் வாசினம் பக்த அபீஷ்ட பிரதம் தெய்வம் சாயிநாதம் அஹம் பஜே. அது பாபா வந்து பத்ரி அப்படின்ற ஊர்ல தோன்றினார், பிறக்கல, உண்டானார். அப்படி பூமியில இருந்து வந்தார். ஏன்னா அவதாரம், கடவுள அவதாரம். சிவனோட சொரூபம் அனுமார், அனுமாரோட சொரூபம் நம்ம பாபா. அதனால பத்ரின்ற ஊர்ல, அது வந்து மகாராஷ்டிரால இருக்கு, அங்க உண்டானார் அவர். அங்க வந்துட்டு ஷீரடிக்கு வந்தார். பக்தர்கள் என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கறதுனால பக்த அபீஷ்ட பிரதம் சாயிநாத மகம்பஜே. அது வந்து சத்குரு வாரி வழங்கும் வள்ளல் அப்படின்ற கலியுக கண் கண்ட தெய்வம் பாபா. யார் என்ன கேட்டாலும் கொடுக்குறாரு. பல டிவோட்டிஸோட அனுபவம் நம்மள்ட்ட நிறைய பேர் சொல்லிருக்காங்க. நமக்கும் அனுபவபூர்வம் நிறைய பார்த்துருக்கோம் பாபாவோட அனுகிரகம். ஏன்னா கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் சித்திர புருஷர்களுக்கு ரொம்ப வேல்யூ அதிகம். பாபால சித்த புருஷர், அவங்க மறைஞ்சிட்டாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. அவரே சொல்றாரு, நான் என் மசூதியில இருந்து கூட நான் பேசுவேன் அப்படின்றார். அதே மாதிரி பல பக்தர்களும் இன்னைக்கும் ஆசி வழங்கிட்டு இருக்கார். இது வந்து நம்ம மயிலாப்பூர்ல இருக்கு கபாலீஸ்வரர் கோயில் ரொம்ப ஃபேமஸ். இங்க வந்து நரசிம்ம சுவாமின்னு இருக்காரு, அவர் தான் ஸ்தாபகர். அவர் சவுத் இந்தியால மட்டும் இல்ல, இப்ப வேர்ல்டு வைடு பாபா எல்லாரும் ப்ரே பண்றாங்கன்னா அது காரணம் நரசிம்ம சுவாமி. அவரோட ஹிஸ்டரி தனியா அது நிறைய இருக்கு, நான் அப்புறம் உங்களுக்கு சொல்றேன். அவரோட சாநித்தியம் இங்க இருக்கு, நரசிம்ம சுவாமியோட சமாதி இங்க இருக்கு. இது மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில் வந்தீங்கன்னா நீங்க இங்க வந்துடலாம்.
இந்த பாபாவோட மகிமையை தெரிஞ்சுட்டு கரெக்டாக கபாலீஸ்வரர் கோயில் வழியில இருந்து இங்க பக்கம் வரணும்.
ஆமா, இங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, மயிலாப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அங்க இருந்து வரலாம்.
இந்த வழி
இப்போ ஒன் வே மாதிரி இருக்காங்க, கேட்டு கேட்டு வந்துடலாம். கூகுள் மேப் போட்டாலே வந்துடும் மயிலாப்பூர் சாய்ராம். இங்க டெய்லி நாங்க பூஜை பண்றோம் ஜனங்களுக்காக, உலக நன்மைக்காக ஹோமம் பூஜைகள், சாசனம பூஜைகள் டெய்லி பண்ணிட்டு இருக்கிறோம். அன்னதானம் வாரி வழங்குறாங்க. பாபா இருக்கிற இடமே அன்னதானம் தான். பாபா சொல்றார், எந்த ஜீவனையும் பட்டினி போடாத. ஒரு நாய்க்கு நீ ஒரு பிஸ்கட் போட்டா கூட எனக்கு போட்ட மாதிரி ஆகும்னா அவர் வாழ்ந்து போது சொல்லிருக்காரு. பாபாவுக்கு நல்ல எல்லா ஜீவனங்களுக்கும் அன்னதானம்ன்றத ரொம்ப பிரதானமா சொல்லியிருக்காரு பாபா. நம்ம அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு இருக்கார். வேலை வேணா வேலை கொடுத்துருக்காரு, பணம் வேணும்னு பணம் கொடுத்துருக்காரு, ஞானம் வேணும்ன்றது ஞானம் கொடுத்துருக்காரு. என்ன வேணுமோ சர்வ அபீஷ்ட பிரதம், உங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அதனாலதான் கலியுகத்துல வாரி வழங்க வள்ளல் அவர். இப்ப அவருக்கு கோயில் இல்லாத ஊரே இல்லை. மயிலாப்பூர்ல எடுத்துக்கோங்க, சென்னையில எடுத்துக்கோங்க, இல்ல தமிழ்நாட்டுல எடுத்துக்கோங்க, நியூசிலாந்துல இருந்து எங்கெங்க ஆள் இல்லாத ஊர்ல, இந்துக்கள் இல்லாத ஊர்ல எல்லாம் கூட பாபா இருக்கார். அது சொல்லி மாற முடியாது, அது அனுபவிச்சாதான் தெரியும். ஜெய் சாய்ராம்.
ஐயா, அந்த பாபாவோட மகிமை சொல்லுங்க ஐயா.
மயிலாப்பூர்ல இருக்காரு, ரொம்ப வருஷமா இங்க இருக்காங்க. இங்க வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருவாரம் நம்பிக்கையா கும்பிட்டா நல்லது நடக்கும். இறை நம்பிக்கை தான், மன அமைதி தான். நம்ம முடிஞ்ச மட்டும் டெய்லி வந்தாலோ வாரத்தில் ஒரு நாள் வந்தாலோ நம்ம நம்பிக்கையா இங்க வந்து கும்பிட்டா நல்லது நடக்கும். நாங்கள் ரெகுலரா வரோம், நல்லது நடந்துட்டு இருக்கு ஐயா.
பாபாவோட விசேஷமான நாட்கள் எப்படி இந்த கோயில் ஐயா?
ரொம்ப கிராண்டா பண்றாங்க அதெல்லாம். அது ஏழை பணக்காரர் அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி தான். ரொம்ப கிராண்டாகிறாங்க. இங்க மற்ற கோயில் தரிசன கட்டணம் அதெல்லாம் கிடையாது. யாரா இருந்தாலும் கியூ தான் ஐயா. கியூல இருந்து தான் கும்பிடணும். ரொம்ப விசேஷம் இருக்கு. டெய்லி அன்னதானம் பண்றாங்க, அதெல்லாம் நல்லபடியா பண்றாங்க.
இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி எந்த வழியோட வரணும்?
எப்படி வந்தாலும் பஸ் ரூட் இருக்கியா, எல்லா பக்கமும் பஸ் ரூட் இருக்கியா. சென்ட்ரல்ல இருந்து இருக்கு, வெளியே கபாலீஸ்வரர் கோயிலேருந்து நடந்து வந்து 5 நிமிஷம் அந்த கோயிலுக்கு.
கபாலீஸ்வரர் கோயில்ல இருந்து இது எத்தனை கிலோமீட்டர்?
பாபாவோட மகிமைன்னா அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதெல்லாம் அவ்வளோ இருக்குது.
அவ்வளோ இருக்கு.
அதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு வாரத்தில் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டோட தாய் வீடே இதுதான்.
பாபா.
பாபாவுக்குன்னு தமிழ்நாட்டோட தாய் வீடுன்னு பார்க்க போனால் இதுதான் மயிலாப்பூர் தான்.
இந்த கோயிலுக்கு பெரும்பாலும் எவ்வளவு தூரத்துல இருந்து பக்தர்கள் வராங்க? வெளிநாட்டுல இருந்து வராங்களா?
வெளிநாட்டுலேருந்து வர்றாங்க, இந்த இங்கே இதுல இருந்து வர்றாங்க, லோக்கல்ல இருந்து வர்றாங்க நிறைய பேர்.
ஆ ஆ ஓ
எல்லா இடத்துலையும் நல்லா இது ஆயிருக்காரு.
ஐயா.
அவரை பற்றி சொல்லணும்னா வார்த்தையே இல்லை. அவர் பற்றி சொல்லணும்னா அவர் எவ்வளோ இது பண்ணியிருக்காரு.
ஆ
ஏன்னா அவர் ஒரு நேரத்தில் வந்து இவர் பாபாவான்னு யாருக்குமே தெரியாது.
ஆ
இன்னைக்கு வந்து உலகம் பூரா அவர் பரவி இருக்காரு.
ஆ
தமிழ்நாட்டோடைய தாய் வீடுன்னு பார்க்க போனால் மயிலாப்பூர் பாபா கோயில் தான்.
ஆ
எத்தனை இடத்துல கோயில் இருந்தாலும் தாய் வீடுன்னு பார்க்க போனால் இதுதான் தமிழ்நாட்டில்.
இந்த இதுதான். ஆ
என்ன அது எப்படி பார்க்க போனோம்னா இவருக்கு வந்து ஒருத்தராக இருந்த அவர் அருள் புரியல. உலகத்தில் உள்ள எல்லா சாமியோட ஒரே உருவம் அவர் தான்.
ஆ
அந்த அளவுக்கு அவர் எல்லாத்துக்குமே செய்கிறாரு.
சரி.
அவரை நம்பி வர்றவங்களுக்கு கைவிடாத எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு.
இந்த கல்யாணம் நடக்காதவங்க எல்லாரும் வந்தா கல்யாணம் நடக்கும்.
எல்லாத்துக்குமே அவரை நம்பி இருந்தால் எதுவுமே கைவிட மாட்டாங்க.
எது நடக்கும்.
எல்லாமே நடக்கும்.
பாபா புண்ணியத்துல இந்த இடத்துல நீங்க கடை போட்டு பாபா புண்ணியத்துல ஒரு வாழ்க்கைய ஒரு வழியை காட்டியிருக்காரு உங்க வாழ்க்கைக்கு.
அவருக்கு சேவை செய்யறதுக்கு தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். இப்போ அவரே என்னை கூப்பிட்டு வந்து இங்கே வச்சிருக்காரு.
பரவாயில்ல.
டெய்லி அவருக்கு பூ கொடுக்கறது, 3 வேளையும் பூ கொடுக்கறது நான் இங்கே இருந்து அதுவும் கோயிலோட இதில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இதான் பெரிய புண்ணியத்தான ஏற்பாடு பண்ணியிருக்காரு பாபா உங்களுக்கு.
ஆமாம், அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் நல்லா
பாபா இன்னைக்கு நினைச்சு பார்க்கணும். ஐயா உங்க பேரு?
மணிவேல்.
நல்லா தான் ஒர்க் இருக்கு.
இந்த பாபாவோட அற்புதங்கள் மகிமை எப்படி நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்லா தான், எல்லாமே நல்லா தான் இருக்கு.
என்னென்ன அற்புதங்கள் நடத்திருக்காரு?
எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
கல்யாணம் முடிஞ்சது, எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சது.
ஆ, எல்லாம் முடிச்சிருக்கு.
கரெக்டா எந்த ஏரியால இந்த பாபா இருக்கா? கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கு.
முன்னாடி தான் இருக்கு.
சார் பாபா என்னுடைய குருநாதர்.
பாபாவோட அற்புதங்களை பத்தி சொல்லுங்க ஐயா. ஆ
அவர்கிட்ட டெய்லி நான் வந்துட்டு இருக்கேன் இங்கே.
ஆ
அவர் நம்ம உடம்பு ஆரோக்கியம் வச்சிருக்காரு.
ஆ ஆ மயிலாப்பூர்ல இருந்து வரீங்க.
சாய்ராம் தான் என் தெய்வம். அவர் தான் நான் கடைசி.
இந்த கோயில் இருக்குது மயிலா எந்த இடத்துல இருக்கட்டா?
மயிலாப்பூர் கோயில், மயிலாப்பூரில் தான் இருக்கு.
மயிலாப்பூர். மயிலாப்பூர்ல இருந்து இறங்கி எவ்வளவு தூரத்துல இந்த கோயில் இருக்கும்?
ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும்.
3 கிலோமீட்டர்ல இருக்கும்.
நான் மயிலாப்பூர்லேருந்து வரேன்.
ஆ
அங்கேருந்து 3 கிலோமீட்டர் நடந்தே வரேன், நடந்தே போகிறேன்.
ஆ ஆ இது கபாலீஸ்வரர் கோயிலேருந்து இந்த கோயில் எவ்வளவு கிலோமீட்டர்?
டெய்லி வருவேன். இங்கே 2 கிலோமீட்ரு, இங்கேருந்து பக்கத்தில் இருக்குது.
2 கிலோமீட்டர். இது பக்கத்துல இருக்கு. சரிங்க. இது கோயில்ல விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம்?
வியாழக்கிழமை
வியாழக்கிழமை. வேற?
முக்கியமான நாள், வியாழக்கிழமை தான் விசேஷ நாள்.
ஆ
பால் அபிஷேகம் காலை வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு பால் அபிஷேகம் நடக்கும், பூஜை நடக்கும், அலங்காரம் நடக்கும், அபிஷேகம் நடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இங்க வந்தா எது நினைச்சாலும் நடக்குது. எல்லாருக்குமே நல்லது தான் நடக்குது. யாருக்குமே பாசிட்டிவா தான் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாபான்னா.
இங்க டெய்லி வந்துருவீங்க?
நிறைய டைம் வந்திருக்கேன்.
விசேஷமான நாட்கள் எப்படி பாபாக்கு?
விசேஷமான நாள்ல நிறைய கூட்டம் வருது. ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு. இங்க வந்து போனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, அவர் தான் எல்லாரும் காப்பாத்திட்டு இருக்காரு.
பிடிச்சவங்களாம் நல்லா நடக்குது.
வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க.
பாபா கோயில் என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. நான் இந்த கோயிலுக்கு வந்து 1997லேருந்து நான் வந்திருக்கேன். அந்த டைமில் ஒரு கம்பெனியில் ஒரு வேலையை விட்டேன். அப்புறம் அந்த 98லேருந்து இந்த கம்பெனிக்கு வந்து வேண்டிங்கன்னா 98லேருந்து எனக்கு இங்கே பாபா அருள் புரிஞ்சார். இப்போ 2024 வரைக்கும் நான் பாபா புண்ணியத்தினால ஏதோ நல்லபடியாக இங்கே வேலை போயின்னு இருக்கேன். எல்லாம் நல்லபடியாக நடந்துன்னு இருக்கு. நம்பினாருக்கு கை பலன் உண்டுன்ற மாதிரி நம்ம சாய்பாபா நம்பினதுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்குறாரு பாபா.
உங்க பேரு ஐயா?
என் பேர் பாஸ்கரன்.
இந்த என்ன ஏதாவது ரெண்டு வரி சொல்லணும். இந்த பாபா கோயிலுக்கு நான் வந்து ஒரு 30 வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஸோ அது வந்து ரொம்பவே இந்த வைப்ரேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு நினைக்க முடியாத காரியத்தெல்லாம் வந்து பாபா நடத்தி கொடுத்துருக்காரு. அப்போ நான் வந்து திருவான்மியூர்ல இருந்தேன். அங்கேயே இந்த ஆல் the way every Thursday வந்துடுவேன். நான் வந்துட்டு வீட்டுக்கு 2 மணிக்கு தான் திரும்பி போவேன். அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். இப்போ பக்கத்துலேயே வந்துட்டேன். ஸோ அதனால ஆல்மோஸ்ட் டெய்லி வரதுக்கு ட்ரை பண்றேன். ஸோ நல்லா இருக்கு. இங்கே வந்தால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அந்த டைம் நல்லா போகுது அன்னிட்டே. ஸோ அதனால நான் வந்துட்டு இருக்கேன்.
பாபா கோயிலுக்கு ரெகுலராக நான் வரேன். நாம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக பாபா கொடுப்பார். அந்த நம்பிக்கையோட எல்லா பக்தர்களும் வருவாங்க. அவரோட ஆசையும் தான் ஒவ்வொரு விஷயமும் நான் செயல்படுத்துறேன். ரொம்ப நான் வந்து ட்ரிப்ளிகேன் ஏரியா பார்த்தசாரதி கோயில் பெருமா கோயில்னு வரேன் நான்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
அதனால ஒவ்வொரு வாரமும் நான் இங்க வந்துட்டு இருக்கேன். நான் இங்கே ஸ்கூல் குரூப்ல கூட பாபா பத்தி போடுவேன். நான் PS மெட்டீரியலாக வேலை பார்க்குறேன். ரொம்ப சிறப்பானது.
ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பாபா கிட்ட வேண்டியிருக்கேன். நான் நினைச்சது எல்லாமே நடந்திருக்கு. அதனால நான் ரெகுலரா வருவேன் டைம்க்கு, இந்த டைம்க்கு.
பாபா கோயில், இந்த மயிலாப்பூர் பாபா கோயில் வந்துட்டு பாத்தீங்கன்னா நரசிம்ம சுவாமிஜி மகாராஜ்னால ஆரம்பிக்கப்பட்டது. நரசிம்ம சுவாமிஜி வந்துட்டு 1920க்கு மேல வந்துட்டு பாபா வந்துட்டு அவருக்கு நடந்த ஆக்சுவலா வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கஷ்டங்கள்னால அவர் என்ன பண்றாரு, ரமண மகரிஷி இடத்துக்கு போறாரு. அந்த அவரோட குழந்தைங்கெல்லாம் தவறிடுறாங்க. அதனால அவரோட கஷ்டத்தை இது பண்றதுக்காக ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போறாரு. ரமண மகரிஷி வந்துட்டு அப்போ வந்துட்டு இருக்காரு. அப்போ ரமண மகரிஷி போகும்போது இவர் அங்க போனதுக்கு அப்புறம் அவரோட கஷ்டங்கள் அந்த மனசுல எல்லாம் வந்துட்டு அவருக்கு இதை பத்தி தெரியல, அவரோட கஷ்டங்கள் வந்து போகல. ஒன்னு அவர் ரமண மகரிஷி கேட்கிறாரு, நான் உங்ககிட்ட வந்துட்டேன், ஆனா எனக்கு வந்துட்டு இந்த கஷ்டங்கள்லாம் போகலன்னு அவரோட சொன்னோன்னே ரமண மகரிஷி என்ன சொல்றாரு, நீ வந்துட்டு நான் உனக்கு குரு கிடையாது, நீ வடக்க போ அப்படிங்கிறாரு. வடக்க போன இவர் வந்துட்டு மகாராஷ்டிரா பக்கம் போறாரு. அங்க வந்துட்டு இவருக்கு வந்துட்டு டவுட் இருக்கு, நான் கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமத்துக்கு போறாரு. அங்க இருந்துட்டு அவர் என்ன சொல்றாரு, நீ என்னோட இங்க இல்ல, நீ பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு போங்கிறாங்க.
அப்புறம் அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, சிறுடியில வந்து பாபா இருக்கிற சமாதிக்கு போயிடுறாரு. அந்த சமாதிக்கு போனோடனே அவருக்கு டவுட், நான் கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கேனா, ஏன்னா ரமண மாதிரி சொல்றானா இதானா, என்னோட குரு இவரு தானா நினைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவரு அங்க ஒரு பறவை இருக்கும், மேல உட்காந்துட்டு இருக்கும். அவர் நினைக்கிறாரு, அந்த பறவை என் தலை மேல உட்காந்துச்சுன்னா நான் வந்துட்டு நான் பாபா தான் என்னோட குருன்னு நம்ம நரசிம்ம சாமிஜி மகாராஜ் நினைக்கிறாரு. உடனே அடுத்து நினைச்ச உடனே அடுத்த செகண்ட் வந்துட்டு அந்த பறவை வந்துட்டு அவர் தலை மேல உட்காரணும்னு அப்ப அவர் நம்புறாரு, ஓகே என்னோட குரு வந்துட்டு பாபா தான் அப்படின்ட்டு நம்ம நரசிம்ம சாமிஜி மகாராஜ் நினைக்கிறார். இது வந்து 1935 நடக்குது. அப்ப 1935 36 வந்துட்டு பாபா பத்தி இவர் வந்துட்டு மராட்டியில கத்துக்கிட்டு, ஏன்னா எல்லாம் மகாராஷ்டிரால மராட்டி தான். இப்படி இவர் என்ன பண்றாரு, மராட்டியில கத்துக்கிட்டு அவரோட வாழ்ந்தவங்கள்ட்ட எல்லாம் வந்து பாபா பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுட்டு அஷ்டோத்திரம் வந்துட்டு இவர் தான் பாபாக்கு அங்க இது பண்றாரு. சரி, போய் பாபா வந்து புகழ பரப்புறதுக்காக அவர் என்ன பண்றாரு, சென்னைக்கு வந்துட்டு ஒரு சாய் சமாஜை வந்துட்டு ஆரம்பிக்கிறாரு. அப்ப வந்துட்டு பாபா பத்தி இங்க யாருக்குமே தெரியாது. ஓகே, அவர் ஒரு மகான் அங்க இருக்காரு, அவரை பத்தி தெரியாங்க. இவர் இங்க சாய் சமாஜ் ஆரம்பிச்சு 1940 45 வந்துட்டு 1940 45 வந்துட்டு அவர் என்ன பண்றாரு, சென்னையில வந்துட்டு சாய் சமாஜ் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு இந்த கோயில் இடத்த வாங்குறாரு. 1954 இந்த கோயில் வந்துட்டு பிரதிஷ்டை நடக்குது. கோயில் வந்துட்டு கட்டி பாபா வந்துட்டு பிரதிஷ்டை பாபா சிலை இல்ல, அப்ப வந்து பாபாவோட போட்டோ வச்சு பாபாக்கு பூஜை எல்லாம் 1954 நரசிம்ம சாமிஜி மகாராஜ் தான் வந்துட்டு இந்த கோயிலை வந்துட்டு ஸ்தாபிச்சாரு. அவர் ஆக்சுவலா வந்துட்டு பவானிக்காரரு, வக்கீலா இருந்தவர், ராஜாஜியோட இருந்தவர். அவர் தான் இந்த கோயில் வந்து 1954 கட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்க டெய்லியும் வந்துட்டு நாலு கால பூஜை, ஆரத்திகள், அபிஷேகங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருக்கிற நாகசாயி மந்திரம், இங்க இருக்கிற பாபா கோயில் தான் சவுத் இந்தியாலேயே முதல் முதல்ல வந்த கோயில் பாபா பத்தி. ஸோ நரசிம்ம சாமிஜி தான் சவுத்துல வந்துட்டு பாபா பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நரசிம்ம சாமி தான் இருந்தாரு. ஸோ இந்த கோயில்ல வந்துட்டு பாபா நம்ம வந்துட்டு தொட்டு கும்பிடலாம். வேற எந்த கோயிலையும் அந்த மாதிரி நமக்கு கிடைக்காது. இங்க தூணி இருக்கு, தூணி பூஜை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு வேண்டிக்கலாம், தூணியில வேண்டிக்கலாம். ஸோ நீங்க வந்துட்டு நீங்க எங்காவது சென்னை சிரடிக்கு போகணும்னு அவசியம் இல்லை, நீங்க இங்க வந்து கும்பிட்டாலே போதும். அந்த அளவுக்கு இங்க நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
பத்தி என்னப்பா சொல்றது, வாரம் தவறாம நான் செவ்வாய்க்கிழமையானா சாய்பாபா கோயிலுக்கு வரேன். அவரை பத்தி அனுபவம் வந்து அனுபவம் மட்டும்தான் நமக்கு. அதை வாய்விட்டு அவருக்கு எதையும் நம்ம சொல்றதுக்கு இல்லை. நம்ம மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ, நமக்கு எது நல்லதோ அது அவருக்கு தெரியும். வாரம் தவறாம வரேன், அது எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. என்ன பிரார்த்தனை வச்சாலும் நமக்கு எப்ப நடக்குமோ, எது நல்லதோ அதை அவர் பார்த்து செய்வார். நம்பிக்கையும் நமக்கு பொறுமையும் தேவை.
என் மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம், மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம், என் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் சாயிராம், என் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் சாயிராம், மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம். தாயும் தந்தையும் நீ தானையா, தாங்கிடு பக்தர் குறை நீயே ஐயா. தாயும் தந்தையும் நீ தானையா, தாங்கிடு பக்தர் குறை நீயே ஐயா. வருவேன் உன்னை தேடி நான் தானையா பாபா, வருவேன் உன்னை தேடி நான் தானையா, வருவேன் உன்னை தேடி நான் தானையா. வந்தால் கை கொடுப்பாய் நீயே ஐயா, வந்தால் கை கொடுப்பாய் நீதானையா. மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம்.